ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய கலைவாணர் அவர்களை தந்த ஊர். ஸோ அதனால் இங்கே கால் எடுத்து இங்கே வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிடி செல்வகுமார் அவர்கள் ரொம்ப இந்த நிகழ்ச்சிக்காக கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக எவ்வளோ அரும்பாடுபட்டு பண்ணி இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. என் சிஷ்யன் வேறு மேஜிக்கெல்லாம் வேறு பண்ணி காமிச்சாப்புல.
அண்ணா, நானும் உங்க சிஷ்யன்.
அதான்
எல்லாருமே சிஷ்யன்.
ஸோ எல்லாரையும் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கல்லூரி வளாகம் அப்படிங்கிறதுனால ஒரு விஷயம் எனக்கு எப்பவுமே கல்லூரி அப்படின்னு சொன்னால் ஞாபகத்துக்கு வரும்.
இப்போ சைடு கேமரா போகிற எக்ஸ்போசர் இருக்குது.
என்னென்னா, ஒரு பையன் வந்து
பாக்கியராஜ் சாருக்கும் ஷாட்டுக்கும் ஈக்குவல் ஃபோக்கஸில் வேறு வழி
டிகிரி படித்து முடிச்சுட்டு அந்த பையன் சொந்த ஊருக்கு கிராமத்துக்கு திரும்பி வந்தான்.
அது ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு அது போல்டாக தான் இருக்குது. ஃப்ரேமில் அது போல்டாக இருக்கனால ஒன்றும் பண்ண முடியாது.
கிராமத்துக்கு திரும்பி வரும்போது வந்து வாசலில் வந்தால் அவங்க வீட்டில் செக்கு மாடு, செக்கு அந்த இது மாடு அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு, செக்கு போட்டிருக்கு அவங்க வீட்டில்.
நான் இருக்கிற பொசிஷனுக்கு அது பயங்கர போல்டாக இருக்குது. இதுக்கு மேலே நான் சைடு போகாது. சைடு இல்லை, சைடு போனாலே எனக்கு ஆக்வர்டு ஃப்ரேம் தான். மூணு பேர் கை கட்டாது பாரு.
அது என் வந்து பார்த்தா முன்னால் யாரையுமே காணோம்.
ஸோ நான் சேர்த்துட்டேன்னா நான் வைக்க முடியாது.
அதுக்கப்புறமா வந்து அப்பா அப்பான்னு கத்துனா, டேய் நான் பின்னால் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எங்கேயோ பேக்யார்டில் வீட்டுக்கு பின்னால் இருந்திருக்கார்.
எனக்கு பயங்கர தீனாவும் இவரும் ஃபோக்கஸில் தான் இருக்காரு. கேமராவில் பாக்யராஜும் தீனாவும் ஃபோக்கஸில் தான் இருக்காரு.
மறுபடியும் தேடிக்கிட்டு வந்து உள்ளே வந்தான்.
ஏன்னா ஸ்பீக்கிங் பக்காவாக காமிக்கும்.
வந்துட்டு பின்னால் வந்து பார்த்தா அப்பா வேறு ஏதோ வேலை பார்த்துருந்தாரு. என்னடா எப்படி இருக்கே அப்படின்னு பையனை கேட்குறாரு. டிகிரி எல்லாம் எப்படி என்னன்னு. அதெல்லாம் இருக்கட்டுப்பா, ஒரு பொறுப்பே இல்லாமல் இருக்கியாப்பா அப்படின்னா. என்னடா பொறுப்பு இல்லாமல் இருக்கேன், பின்ன முன்னால் மாடு வந்து செக்கு மாடு சுற்றிக்கிட்டு இருக்கு, அதை கவனிக்க வேண்டாமா, நீ பாட்டு இங்கே பின்னால் வந்து நின்றுருக்க, மாடு அது பாட்டில் நின்று போச்சு, நின்றுக்குச்சுன்னா எப்படி நஷ்டம் நமக்கு தானே, அதனால் பொறுப்பாக நீ அங்கேருந்து பார்க்க வேண்டாமான்னா. இல்லைடா மாடு அப்படி இல்லை நிற்காது அப்படி. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே தான் நின்று இருக்கணும். இல்லைடா மாடு நிற்காது, ஏன்னா அது கழுத்தில் வந்து நின்று எனக்கு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா. நின்று எனக்கு தெரியும்டா, என்ன கழுத்தில் வந்து இந்த சங்கு மணி அது கட்டி விட்ருக்கேன், அதனால் அது சுற்றிக்கிட்டே இருக்கும்போது மணி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். மணி சத்தம் இது நிற்கிதுன்னா மணி சத்தமும் நின்றுருமில்ல, அப்போ நான் வந்து என்னோட சவுண்டு கொடுத்தா அது போகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு எப்படி இருந்தாலும் தெரியும், அது கரெக்டாக சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னான். இப்போ இவன் கேட்டான், ஏப்பா ஒருவேளை அந்த மாடு உன்னை ஏமாத்துறதுக்காக ஒரே இடத்துல நின்று கழுத்தை மட்டும் இப்படியே ஆட்டிக்கிட்டு இருந்தா
எஸ் சொல்லுவோம்.
அப்போ என்ன பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லி சொன்னான்.
அண்ணா
அதுக்கு அந்த அப்பா சொன்னார், இல்லை மகனே அப்படியெல்லாம் பண்ணாது, ஏன்னா உன் அளவுக்கு அந்த டிகிரிக்கெல்லாம் நான் படிக்க வைக்கல அப்படின்னு.
ஏது ஃபோக்கஸ் இந்த எலிஜிபிள் காமிச்ச காமிப்பாரு.
என்னென்னா படிப்பு அப்படிங்கிறது ஒன்று வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த படிப்புக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த எலிஜிப்பா காமிக்கிறத பாக்யராஜ் കിടക്കുന്നത്. ഞാൻ മാനുവൽ ഫോക്കസാണ് ഇട്ടേക്കുന്നത്. AF അല്ല, AFF ആണ് ഇട്ടേക്കുന്നത്.
ரொம்ப படிச்சிட்டோன்னு போயிடக்கூடாது.
മാനുവൽ ഫോക്കസാണ്. എൻ്റെ 4 എക്സ്പോഷറാണ് നടക്കുന്നത്.
அதனால் படிப்பை வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்குதா அப்படிங்கிற லெவல்லையும் பார்த்துக்கணும்.
ഒന്നെങ്കിൽ ഈ HDMI വരുന്നതിൻ്റെ ഔട്ടിൻ്റെ HDMI കുറച്ചുകൂടെ ഡിസ്റ്റൻസ് കുറച്ച് വയ്ക്കാൻ പറ.
அதனால் எங்காவது போனோம்னா காலேஜுக்கு போனால் நான் சரியாக படிக்கல, அதனால் காலேஜுக்கு எங்காவது வந்தேன்னு சொன்னால் இதெல்லாம் ஞாபகம் வந்தது வாத்தியார் சொல்லி கொடுத்ததெல்லாம்.
ആ റിസീവർ ഇത്രയും ദൂരെ പോയി കഴിഞ്ഞാൽ ലോസ് വരും. അതിനെ കുറച്ച് ഇങ്ങോട്ട് വലിച്ചു വയ്ക്കാൻ പറ.
ஸோ இந்த வளாகத்தில் வந்து இவ்வளோ சிறப்பாக நடந்துருக்கு. முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும் வருண பகவானுக்கு.
അതിലെങ്ങനെ ഫോക്കസ് ഇല്ലേ?
ஏன்னா நேற்றெல்லாம் பயங்கர மழைன்னாங்க, எனக்கு இப்போ வந்து உட்காந்துலேருந்து கரு கருக்குன்ட்டே இருக்குது, எங்கடா மழை பெஞ்சு எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணி.
അത് എന്നേക്കാൾ ഡിസ്റ്റൻസ് കുറവായിരിക്കും. എനിക്കിവിടെ ക്യാമറ ഷാർപ്പാണ്, ക്യാമറ ഷാർപ്പാണ്.
ஏன்னா இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் இவ்வளோ பிரமாதமாக இவ்வளோ சிறப்பாக எல்லாம் பண்ணியிருக்கும்போது அந்த மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப நல்லா பாட்டு உங்கள் ஆட்கள் எல்லாமே மாலதிருந்து எல்லாருமே பிரமாதமாக பாடிக்கிட்டு இருக்காங்க.
ഏതാണ്? എൻ്റെ ക്യാമറ ഷാർപ്പാണ്.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
എനിക്കിത് കൂടുതൽ ഞാൻ എന്ത് ചെയ്യണം?
அண்ணா, உங்க படத்துல இருந்து ஒரு பாடல் பாட போறேன்.
ക്ലാരിറ്റി ഞാൻ 5 ആണ് ഇട്ടേക്കുന്നത്. ഷാർപ്നെസ് 5 ആണ് ഇട്ടേക്കുന്നത് ഞാൻ.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
5 എക്സ്പോഷർ 4 ഓപ്പൺ.
சார், ஒரு சின்ன கேள்வி அங்கே இல்லை, நீங்கள் அங்கேயே கேட்கணும்.
சரி.
മറ്റേ പ്രൊഫൈലിനകത്ത് ഷാർപ്നെസ് 5 ഇട്ടേക്കുന്നത്.
இப்போ நிறைய டேரக்டர் அவங்க அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு குசும்பு இல்லை ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க.
എടാ, ഇവർക്ക് ഫോക്കസ് ആവണമെന്ന് പറഞ്ഞപ്പോൾ ഞാൻ ഷാർപ്പ് കൂട്ടിയിട്ടിരിക്കണമെന്ന്.
அதை நம்ம அப்போதைக்கு கேட்க முடியாது.
ഇതിൽ കൂടുതൽ ചെയ്യാനില്ല.
கேட்காம அந்த கேள்வி மனசுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக இவர் மேலே இருக்கும். உங்களுக்கு அந்த கேள்வி நீங்கள் சபை முன்னாடி கேட்டுருணும். ஏதோ ஏகப்பட்ட கேள்வி இருக்காங்க, ஏதோ ஒன்று ரெண்டாவது கேட்டுருங்க அவர்கிட்ட. எங்கள் மனசார் எனக்கு மேஜிக் பாதி பண்ணி எங்களை முட்டாள் ஆகிட்டார்.
എനിക്കെല്ലാം ഷാർപ്പാണ്.
இல்லை, பாண்டியராஜன் என்கிட்ட வேலைக்கு வந்து சேர்ந்ததே பெரிய சமாச்சாரமாக இருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு நாள் மௌன கீதங்கள்ல அப்போ தான் தூயம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, எப்பா இந்த பையன் வந்து ஆஃபீஸில் காஃபி டீ கொடுக்குறான்னு நினைக்க வேண்டாம், உங்ககிட்ட வேலைக்கு சேர்றதுக்காக இவன் வந்து நீ இங்கே வர்றேன்னு தெரியும், அடுத்து நான் படம் பண்ண போகிறேன்னு, அதுக்காகவே வந்து இங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
എടാ അരുണ, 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 എടാ അരുണേ, ഒരു മിനിറ്റ്. ഞാൻ ഇപ്പൊ ഫ്രെയിം മാറ്റി വേറെ ആളെ ക്ലോസ് വെച്ച് നീ നോക്കിക്കോ.
சரிங்கண்ணா அடுத்து படம் பண்ணும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அடுத்த நாள் ஷூட்டிங்கில் கிளாப்பிங் அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தா திடீர்னு பாண்டியராஜ் இப்படி வச்சு நின்றுருக்கான்.
അത് ഷാർപ്പാണോ?
ஏன்னா நான் உன்னை வேலைக்கே சேர்த்துல, எப்படி திடீர்னு உள்ள வந்தேன் அப்படின்னு.
ആ, പിന്നെ എനിക്കൊന്നും ചെയ്യാനില്ല. അത് ഷാർപ്പാണെങ്കിൽ പിന്നെ എൻ്റെ ക്യാമറ ഔട്ട് വേണ്ടേ ഇവിടെ?
இல்லை சார் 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 ப்ளீஸ் சார், நான் அப்படி ஓரமாக இல்லை அப்படின்னு.
ഇവിടെ പിന്നെ അവിടെ പോയിക്കൊണ്ട് ഞാൻ എന്ത് ചെയ്യട്ടെ?
அதுக்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் அப்படியே நின்றுட்டு அப்புறம் சாயங்காலம் போகும்போது கார் ஏறும்போது அப்படியே பார்த்தாப்புல, வா காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காரில் ஏறி கூப்பிட்டு போனேன்.
ഇവിടെ ഷാർപ്പാണെങ്കിൽ അത് അവിടെ എങ്ങനെ ഔട്ട് വരും?
ஸோ பாண்டியராஜன் வந்து அவ்வளவு எப்படியாவது நான் வேலைக்கு சேர்ந்து நான் லைஃப்பில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாப்புல.
വേറെ ആളെ പിടിക്കാം.
எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வந்து நான் முந்தானை முடிச்சில் ஒரு நல்ல சீன் ஒன்று வச்சுருப்பேன்.
ഇപ്പൊ ഞാൻ ഭാഗ്യരാജ് ഓക്കെയായി.
அந்த சீன் என்னென்னா ஒரிஜினலாக பாண்டியராஜன் மூலமாக தான் எனக்கு கிடைச்சது. என்னென்னா ஒரு கர்ப்பஸ்ரீ அந்த மேட்ரு, இவங்க அப்பா
അതെന്താണെന്ന് എനിക്ക് മനസ്സിലാവുന്നില്ല. ഞാൻ അതെങ്ങനെ ഔട്ട് വരുമെന്ന് ഞാൻ ആലോചിക്കുന്നത്.
ட்ரெயினில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்திருக்காரு.
എനിക്ക് ഇവിടെ ക്യാമറയിൽ ഷാർപ്പാണല്ലോ.
இவங்க சாயங்காலம் எல்லோரும் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்பா வர போகிறாரு சாயங்காலம் வேலைக்கு போயிட்டுன்னு.
ഫുള്ളാണ് ഫുള്ളാണ് മനോക്ക ഫുള്ള്.
எல்லாம் வாசல் நின்று இருக்கும்போது பசங்கள்லாம் ஓடி வந்து இவங்க அம்மா இவங்க அப்பா இவங்ககிட்ட எல்லாம் வந்து ஐயோ என்னடா உங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணி, இவங்கெல்லாம் ஒரே ஷாக்கு, என்னடா அப்பா இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணி.
എടാ അതെങ്ങനെയാണ് ലോജിക്ക് എനിക്ക് മനസ്സിലാവുന്നില്ല.
எல்லோரும் வாசலுக்கு ஓடி வந்து பார்த்தா அண்டர்வேரோடு இவங்க அப்பா நடந்து வந்துட்டு இருக்காரு.
സ്റ്റേജ് ലൈറ്റുള്ള സ്ഥലത്ത് എങ്ങനെ, ലൈറ്റ് ഇല്ലാത്ത സ്ഥലത്ത് അതിലെ കൂടുതൽ
காலையில் வேஷ்டி கட்டிட்டு போனாலும் அண்டர்வேரோடு நடந்து வந்துட்டு இருக்காரு.
ലൈറ്റ് ഇല്ലാത്ത സ്ഥലത്ത് എങ്ങനെ ഷാർപ്പാവുന്ന സാധനം ലൈറ്റുള്ള സ്ഥലത്ത് എങ്ങനെ ഔട്ട് ആവുന്നത് എനിക്ക് മനസ്സിലാവാത്തത്.
என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டால், இல்லைடா எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், ஒரு கர்ப்பஸ்திரீ பொண்ணு இருந்தது, திடீர்னு அதுக்கு வலி வந்துருச்சு, இப்போ ட்ரெயினை எப்படி நிறுத்தவா முடியும், என்ன பண்ண முடியும் என்னென்னு, திடீர்னு அதுக்கு டெலிவரி ஆகிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு நான் வேஷ்டியை வந்து இந்த மாதிரி பிடிங்கன்னு ஒரு நாலு பொம்பளை கூப்பிட்டு அதை பிடிக்க சொல்லிட்டு இது பண்ணேன்.
ലൈറ്റ് കൂടുന്തോറും ഷാർപ്പ് കൂടണ്ടേ?
அதுக்குள்ளே எனக்கு ஸ்டேஷன் வந்துருச்சு, அதனால் அப்படியே இறங்கி வந்துட்டேன் அப்படின்னா. இதை வந்து எங்கள் அப்பா இப்படி நடு ரோட்டு இப்படியெல்லாம் இறங்கி வந்தார் சார் அப்படின்னா, ஏண்டா எவ்வளோ பெரிய சமாச்சாரம் செஞ்சுருக்காரு உங்கள் அப்பா, அதை வந்து சந்தோஷப்படணும். ஒரு கர்ப்பஸ்திரீ பொம்பளை மானத்தை காப்பாற்றுறதுக்கு அவர் மானத்தை பற்றி கவலைப்படாமல் வேட்டியை வந்து கொடுத்துருக்காருன்னா இதெல்லாம் பெருமைப்படக்கூடிய சமாச்சாரம்டா அப்படின்னு சொல்லி அதைத்தான் நான் முந்தான முடிச்சில் வந்து அதை சீனாக வச்சேன் நான். ஸோ ரியல் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்படி நடக்கிறத வந்து நாங்கள் சினிமா வைப்போம்.
இப்போ அதே முந்தாரம் முடிச்சல சார், அந்த மூணு பசங்க டேய் துரோகின்னு சொல்லுவீங்க, மூணு துரோகின்ட்டு.
ஆமாம்,
அவரே மறைச்சார்.
நான் எனக்கு டைம் கிடைக்கும் ஏற்றி விட்டுருவோம்ல.
இல்ல சார், சார் பாண்டியராஜ் சார், இப்போ அவர் சொல்லிட்டாரு கம்ப்ளைண்ட். இப்போ நீங்க அவங்க குரு மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, அதை இப்ப சொல்லலாம்ல, ஏதாவது கேட்க வேண்டிய கேள்வி இருக்குல்ல?
ஏதாவது கேட்கக்கூடிய கேள்வி
இல்லை சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் இல்லை, காம்ப்ளிமெண்ட்ரி தான். நான் சாருக்கு காப்பி டீ வாங்கி கொடுத்து தான் பழக்கம் முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஆனேன், அப்புறம் நான் வெளியே வந்தேன், டைரக்டர் ஆனேன், நடிகரானேன்.
എനിക്കറിയില്ല.
ஆனால் சாருடைய சொந்த கம்பெனி சரண்யா சினி கம்பெனியில் என்னை டைரக்டராக போட்டு, என்னை ஹீரோவை போட்டு, அவர் கதாபாத்திரம் எழுதி, அவர் பணம் போட்டு என்னை டைரக்ட் பண்ண வச்சு அழகு பார்த்த ஒரு இதயம்.
ലാൻഡ് ഫോൺ നമ്പർ തരാം, ലാൻഡ് ഫോൺ നമ്പർ വിളി.
யாருமே ஒரு ஆபீஸ் பையனை டைரக்டாக போடவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு தெய்வ சிந்தனை உள்ளவர் யார் பண்ணுவாங்க? அப்படி ஒரு ஆபீஸ் பையனை கூப்பிட்டு நீ தானே ஹீரோன்ட்டு அது என்ன வரவே வராது, எங்கள் டைரக்டர் தவிர வராது.
பேரரசு கேட்டார், அது
நான் மறந்துடும், அதை மறந்துடாதீங்க நீங்க.
இல்லை இல்லை, முந்தான முடிச்ச ஷூட்டிங்கு டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகும்போது முதல்ல ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வர வேண்டிய பாண்டியராஜன் கூப்பிட்டுருக்காப்புல. எல்லோரும் புறப்படும் போது இந்த குமார் ஜிஎம் குமார் காணோம். என்ன அதுன்னு ட்ரெயின் புறப்படுற வரைக்கும் வரல. சரி ஏதோ ஒரு வேலையில் மிஸ் பண்ணிட்டான் போலுக்கு, சரி நாளைக்கு இது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டோம்.
കേൾക്കാൻ മാട്ടി, കേൾക്കാൻ മാട്ടി.
அப்புறம் போய் இறங்கணுன்னே பாண்டியராஜனை, டேய் குழந்தை நல்ல குழந்தை இல்லை, அவங்க ஏதாவது ஒரு குழந்தை ஏவிஎம்ல அனுப்பிச்சிட போகிறாங்க, நீ போய் ஒரு நல்ல குழந்தைய நீ செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பயத்தில் பாண்டியராஜன் அனுப்பிச்சிட்டேன்.
കൺസോൾ അങ്ങ് இருக்கு சார், கன்சோல் சொல்லலாம். ஹலோ, முன்னாடி ரோல உங்களுக்கு லைவ் கொடுக்கணுமா?
அப்புறம் ஃபோன் பண்ணால் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் குழந்தை வரல.
முன்னாடி ரோயில் இருக்கிறவங்கள லைவ் கொடுக்கணுமா? இந்த கஸ்தூரிலாம் இருக்காங்களா அவங்களாம் லைவ் காணிக்கணுமா?
ஏவிஎம் ஃபோன் பண்ணால் பாண்டியராஜனே வரல அப்படின்னா. என்னென்னா ஃபோன் பண்ணி நல்ல குழந்தையா டைரக்டர் பார்த்து அனுப்ப சொல்லிட்டார் அப்படின்னா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காங்களா கீழே கிரவுண்டில், அவங்கள லைவ் காணிக்கலாம்.
அப்போ பாண்டியராஜனும் மிஸ்ஸு. அதுக்கப்புறம் சரி குமார் வரல, பாண்டியராஜனும் போன ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லிவிங்ஸ்டன் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் முடிச்சுன்னு சாயங்காலம் வந்து தலையை சொரிஞ்சிட்டு என்னென்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஊருக்கு போகிறாங்க ஃபாரின்னு, அவங்கள வழி அனுப்பணும் அப்படின்னு.
கேமரா ஏன் போகிறோம்?
எனக்கு இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. இது வந்து காணாமல் போனது வந்து பிளான் பண்ணி போயிருக்காங்க.
ஏன் இப்போ 8 வருது பாரு.
ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வராமல் போயிட்டான், ஒருத்தனை குழந்தைய கூப்பிட்டு வரான்னு சொன்னோம்னா இவன் காணாமல் போயிட்டான். இப்போ இவன் வந்து ஃபாரினுக்கு யாரையும் அனுப்பணும்னா அனுப்பிச்சிட்டான். சரின்னு 3 பேரும் போயிட்டாங்க. இப்போ 3 பேரும் நல்லா என்கிட்ட தயாரானவங்க, ரொம்ப எனக்கு பக்கபலமாக இருக்கவங்க 3 பேருமே இல்லை. சரி பரவாயில்ல, இது ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு நம்ம ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே இவங்க இல்லாமையே ஷூட்டிங் பண்ணிட்டோம். எல்லாம் புது ஆளுகளை சேர்த்திக்கிட்டு அந்த சீன் பர்டிகுலர் சீன் வரும்போது அந்த 3 பேரும் தப்பு பண்ணாங்க இல்லையா, அந்த பசங்க தவகளை அந்த கூட வர்றவங்க, அப்போ தான் இவங்க ஞாபகம் வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது கரெக்டாக சொன்னேன் சார்.
ஸோ அந்த 3 பேர்த்த திட்டும்போது உங்களை மாதிரி குரு துரோகிகள் நான் பார்த்ததே கிடையாது
இப்போதான் எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு
அப்படின்னு சொல்லி அதை வந்து சீனில் வந்து வேணும்னு, ஏன்னா இவங்களுக்கு தெரியுமில்ல, வேற யாருக்கு தெரியுதோ இல்லையோ இவங்களுக்கு தெரியுமில்ல.
சார். எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப பொறாமை உங்களை பார்த்து.
அதுக்கப்புறம்
பேரரசு பேரரசு இப்படி ஒரு ஆசையா உங்களுக்கு?
நான்லாம் உங்கள் மேலே உங்க கூட சேரணும் சார், இல்லை சார் உங்க கூட சேரணும் சார் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். உங்கள் கஷ்டம் யாருக்கும் எனக்கு பொறாமை. எங்கேயாவது பழி வாங்க நினச்சேன், இப்போ வாங்கி.
இல்லை அது வந்து என்னன்னா அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ணுறதுக்காக அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த டார்லிங் டார்லிங் அதே கம்பெனியில்.
இந்த மேடை அதுக்கு உறுதி ஆயிடுச்சு.
அதனால் அந்த சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவனுக்கும் புதுசு அப்படிங்கிறதுனால அந்த ஜிஎம் குமார், லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம் நல்லா ட்ரைனிங் ஆனவங்க இல்லையா, அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவங்களையும் கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டதுனால 3 பேரும் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக கன்னிராசி தானே ஃபஸ்ட் படம், அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் அந்த படம் பண்ணி ஒரு பெரிய லைஃப் அவங்களுக்கு வந்து வந்தது.
ஆமா,
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.